விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி இருக்குது. மொத்தமாக 1 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இந்த இடத்தோட விலை 12,50,000 மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். அதிக அளவில் இடம் போட்டிருக்கையில் 1 ஏக்கர் பிரித்து தருவீங்களான்னு கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த மாதிரி 1 ஏக்கராக இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் அமையுது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.